ரொம்ப நேரம் அதாவது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வேலை செய்கிறவங்களும் இது கிடையாது. தொடர்ந்து நம்ம அந்த அவங்களோட ஜாபே சேரில் உட்காந்துக்கிட்டு தான் வேலை செய்யும்போது முதுகுத்தண்டுக்கு அதிகப்படியாக அழுத்தத்தை நம்ம கொடுக்குறோம். முதுகுத்தண்டு எப்போவுமே நேராக நிமிர்ந்து தான் இருக்கும். ஆனால் கூன் போட்டு உட்கார்றது, முறை இல்லாமல் வந்து பொசிஷன் மாறி மாறி உட்காரும்போது,
என்னதான் சொல்கிறீங்கன்னு தெரியுது, நான் இப்படி உட்காந்துடுறேன். ஓகே
அப்படி உட்காரும்போது என்ன ஆகுதுன்னா முதுகுத்தண்டு அதிகமாக அழுத்தத்துக்கு உள்ளாகுது.
ஓகே
அதனால் வந்து முதுகு வலி வந்து வருது.
ஓகே. நான் சொன்னது போல் இந்த மாதிரியான ஒரு முதுகு வலிக்கு உணவு முறை, இதை சாப்பிட்லாம் இதை சாப்பிட வேண்டாம் அப்படின்னா என்ன மாதிரி உணவுகள்?
ஆமாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா ஸ்மோக்கிங் இருக்கக்கூடாது, ஆல்கஹால் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதேமாதிரி ரொம்ப ஆயிலில் வந்து வறுத்தது பொரிச்சது ஆயில் ஐட்டம்ஸ் வந்து அதிகமாக எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அசைவ உணவை தவிர்க்கலாம். அசைவ உணவில் மிக முக்கியமாக பிராய்லர் சிக்கன், முட்டை வந்து சாப்பிடக்கூடாது.